கை நீளம் பத்தொன்பதரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சுக்கு கைப்பட்டி வரும். இந்த பதினெட்டு இன்ச்சோட முக்கால் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து பதினெட்டே முக்கால் இன்ச்சு உயரம் எடுத்துக்கிறோம். கை அகலம் ஏழரை இன்ச்சு. பின் துண்டில் கட் பண்ணதில் ஒரு மீதி இருக்கிற துணியில் ஒரு பீஸும், முன் துண்டு கட் பண்ணதில் மீதி இருக்கிறதுல ஒரு கை பீஸும் எடுத்துக்கிறோம். கை ஏழரை இன்ச்சு அகலத்துக்கு மடிச்சிருக்கிறோம். கை நீளம் பதினெட்டே முக்கால் இன்ச்சு. கையின் கைக்குழி மூணு இன்ச்சு. தையலுக்கான அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். வளைவிற்காக ஒன்னே முக்கால் இன்ச்சு எடுத்துக்கிறோம். கை வளைவிற்கும் கையின் கைக்குழிக்கும் சரிவு வரைஞ்சி, சரிவு தெரியாம வளைவு வரைஞ்சிக்கிறோம். கை சரிவு கை கீழ் சுற்றளவு எட்டு இன்ச்சு. இதில் பாதி அளவான நாலு இன்ச்சுக்கு கூட அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து நாலரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். கை சரிவு வரைஞ்சிக்கலாம். சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். முன் கை மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். எந்த சைடு மார்க் பண்ணுறோமோ அதோட எதிர்பக்கத்தில் மார்க் பண்ணிக்கிறோம். எப்போவுமே ஷர்ட்டில் கை அளந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கை வந்ததுன்னா கைக்குழியை கட் பண்ணிப்போம். நாம் இப்போ அளந்து பார்க்கலாம். முன் துண்டு கைக்குழியும் முன் துண்டும் சேர்த்து வச்சு அளந்து பார்க்குறோம். எக்ஸ்ட்ரா வ கை வந்ததுன்னா கையை கட் பண்ணிடக்கூடாது. இது அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வருது, கால் கால் இன்ச்சு கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக வச்சு தான் நம்ம கட் பண்ணியிருந்தோம். சைடு கரெக்டாக இருக்குது. இனிமேல் முன் துண்டு முன் துண்டு சேர்த்து வச்சு கால் இன்ச் அளவுக்கு கைக்குழி கட் பண்ணிக்கணும். பின் துண்டு பின் துண்டு சேர்த்து வச்சு கால் இன்ச் அளவுக்கு கைக்குழி கட் பண்ணிக்கணும்.
முன் துண்டு பின் துண்டு எல்லாம் சேர்த்து வச்சு கட் பண்ணக்கூடாது. பின் துண்டில் உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லாமே ஃபோல்டாக தான் இருக்கும். முன் துண்டில் தான் உள்பக்கம் வெளிப்பக்கம் கண்டுபிடிக்க முடியும். கவனமாக தைச்சிக்கோங்க. கை ஜாயின் பண்ணலாம். இது மாதிரி அடுத்த கையும் ஜாயின் பண்ணிக்கலாம். வெளிப்பக்கமாக ஓரமாக தைக்கிறோம். அதுக்கப்புறமா உள்பக்கமாக எடுத்து பாயிண்ட் த்ரீ அளவுக்கு தைச்சிப்போம். கைக்குழி ஜாயிண்ட் கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கலாம். உள்பக்கமாக பாயிண்ட் த்ரீ அளவில் தைச்சிக்கலாம். இப்படி தைச்சோம்னா பிசுறு எதுவும் தெரியாமல் இருக்கும். இதுதான் முன் துண்டு. முன் கையில் இருந்து அப்படியே திருப்பிக்கிறோம். பின் கையில் தான் நாம் இப்போ பேக் சைடு தான் கட் பண்ணுவோம். இந்த தையல்ல இருந்து ஒன்னே முக்கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். ஹைட்டு மூணு இன்ச் அளவுக்கு, ஒரு மூணே கால் இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணணும். இந்த சைடு ஒன்னே முக்கால் இன்ச்சு இருக்கக்கூடாது. இந்த நூலுக்கு நேர் இப்படி கட் பண்ணுறோம். இதே மாதிரி அடுத்த கையிலையும் கட் பண்ணுறோம். நம்ம மூணே கால் இன்ச் அளவுக்கு கட் பண்ணோம். அதோட ரெண்டு மடங்கு ஆறரை இன்ச்சு, அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி ஏழு இன்ச்சு உயரத்துக்கு ஒன்றே முக்கால் இன்ச்சு அகலத்தில் ரெண்டு பீஸ் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸ் கட் பண்ணிட்டோம். இந்த பீஸை உள்பக்கமாக வச்சு தைச்சிக்கலாம். தைக்கும்போது இந்த கார்னர் வரும்போது, இந்த சென்டர் வரும்போது தையல் கொஞ்சம் ஓரமாக இருந்தாலும் பரவாயில்ல, துணியில் சுருக்கம் இல்லாமல் இந்த எண்டு வரைக்கும் தைச்சிக்கணும். பீஸை உள்பக்கமாக வச்சு தைக்கிறோம். இந்த பகுதியில் வரும்போது துணியில் சுருக்கு எதுவும் வரக்கூடாது. தையல் கொஞ்சம் ஓரமாக இருந்தாலும் பரவாயில்ல.
இப்படி தைச்சிருக்கிறோம். சின்னதாக மடக்கி ஏற்கனவே தைச்ச தையலுக்கு மேலே ஓரமாக தைச்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா துணியை கட் பண்ணிக்கலாம். உள் பக்கமாக சென்டர் பார்த்து தைக்கிறோம். உள் பக்கத்தில் கால் இன்ச்சை விட கொஞ்சம் குறைவாக கிராஸாக தைக்கிறோம். எண்டில் இந்த பீஸ் முடியும் போது தையலை முடிச்சிடணும். இவ்வளோதான். இந்த பீஸ் நீங்கள் தைச்சிப்பீங்களான்னு தெரியாது, அதனால தான் ஃபுல்லாக காமிக்கிறேன் ரெண்டு சைடுமே. பீஸ் தைச்சதுக்கப்புறம் இப்படி இருக்கும். ஓப்பனில் தையல் பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓப்பன் விட்டுறணும். மேல் பகுதியில் இருக்கிற ஓப்பன் ம மட்டும் இதை இப்படியே மடக்கி ஒரு தையல் போட்டுடணும். இந்த பீஸை மட்டும் மடக்குனா போதும். இவ்வளோ இடமும் தைச்சா போதும். இது மாதிரி இந்த கையிலையும் பீஸ் பக்கம் இருக்கிற ஓப்பன் இல்லாமல் மேலே இருக்கிற பீஸை மட்டும் மடக்கி ஒரு தையல் போட்டுக்கலாம்.